சார், நான் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன குற்றவாளிலாம் கிடையாது. நான் எவ்வளோ பெரிய கில்லர் தெரியுமா? அதுக்கேற்ற மாதிரி என்னை ட்ரீட் பண்ணுங்கள், இல்லை நான் நடக்கிறதே வேறையாக இருக்கும். ஐயோ, நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்கன்னே எனக்கு தெரியல. ஏன்னா இதுவரை நான் 42 பேரை கொன்னுருக்கேன். அதில் யார் என்ன நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னாதான் அதை நான் பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு எனக்கே ஞாபகம் வரும். கவலையா? அவங்கள கொலை பண்ணதுக்காக நான் எதுக்கு கவலை பண்ணணும்? இதெல்லாம் சொன்னது ஒரு தையல்காரர். தையல்காரரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், வெளி உலகத்துக்கு தான் அவர் தையல்காரரே தவிர அவர் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சீரியல் கில்லர். கிட்டத்தட்ட 42 பேரை இரக்கமே இல்லாமல் கொலை பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் 10 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த விஷயங்களை பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் ஒரு முறை கூட இவரை குற்றவாளின்னு காவல்துறையினரால் நிரூபிக்கவே முடியல. அந்த அளவுக்கு துல்லியமாக திட்டம் போடுவார், அந்த அளவுக்கு துல்லியமாக சாட்சியங்களை அகற்றுவார். அவ்வளவு ரொம்ப ரொம்ப மோசமான பிரில்லியண்டான சீரியல் கில்லர். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயமே, இவரோட டார்கெட் முழுக்க முழுக்க வெறும் லாரி ஓட்டுநர்களும் கிளீனர்களும் மட்டும்தான். அதனால இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் ஒரு லாரி ஓட்டுநராகவோ இல்லைனா கிளீனராகவோ இல்லைனா லாரி ஓட்டுறவங்களோட உறவினர்களாகவோ இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் பொழுது நான் எதுக்கு இதை ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே கண்டிப்பாக புரியும். அதிகமாக பேசாமல் இன்ட்ரோ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வழக்கு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஆகஸ்ட் 13, 2018, மத்திய பிரதேஷ் போபால். அங்கே இருக்க ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு தனியார் நிறுவனத்திலேருந்து ஒரு நபர் கால் பண்ணுறாரு. கால் பண்ண அந்த நபர், எங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்த ஒரு லாரி 50 டன் கம்பிகளை ஏற்றிக்கிட்டு அங்கே இருக்க ஒரு கம்பெனிக்கு போய்கிட்டு இருந்தது. ஆனால் அந்த லாரி இன்னும் அந்த இலக்கான கம்பெனிக்கு போய் சேரலங்கிற தகவல் எங்களுக்கு வந்திருக்கு. அதற்கு எதற்கு இங்கே கால் பண்ணீங்க அப்படின்னு காவல்துறையினர் கேட்டப்ப, கடைசியாக அந்த லாரி உங்களோட சரகத்துக்கு உட்பட்ட எல்லைக்குள்ளே தான் பயணிச்சுட்டு இருந்திருக்கு. நாங்கள் இறுதியாக ஓட்டுநர்கிட்ட பேசின பொழுது கூட நான் இன்னும் 2 இல்லைனா 3 மணி நேரத்துக்குள்ள அந்த இலக்குக்கு போயிடுவேன், அங்கே போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு எங்களுக்கு சொன்னார். அவர் எங்களுக்கு இறுதியாக கால் பண்ணும் பொழுது இரவு 10-11 மணி இருக்கும். ஆனால் இன்று காலை 8 மணி ஆயிடுச்சு, இன்னும் லாரி அங்கே போகலைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் லாரி ஓட்டுநரை தொடர்பு கொள்ள முயன்றாலும் எங்களால் தொடர்பு கொள்ள முடியல. அதனால என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு காவல்துறையினர் இறுதியாக அந்த வாகனம் எங்கே பயணிச்சுட்டு இருந்ததுன்னு கேட்டப்ப பில்கிரியா அப்படிங்கிற ஒரு ஊர் பேரை அந்த பேசின நபர் சொல்லியிருக்காரு. அந்த ஊர் பேரை சொன்ன உடனேயே காவல்துறையினருக்கு புரியுது, அங்கே ஆள் நடமாட்டம் பெருசாக இருக்காது. லாரி ஓட்டுநர்களும் கூட எப்படியாவது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அந்த ஊரை கடந்து வந்துடணும்னு தான் பார்ப்பாங்க. அவ்வளவு மோசமான ஒரு ஊர் அப்படிங்கிற காரணத்தினால காவல்துறையினர் தாமதிக்காமல் அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு நபர் கொடூரமான முறையில் இறந்து கிடக்காரு. அவரோட உடல்ல உயிரே கிடையாது. அந்த இறந்த நபரோட உடலுக்கு சில அடிகள் தள்ளி மற்றொரு நபர் உடல்ல ஏகப்பட்ட காயங்களோட மயக்க நிலையில கிடக்காரு. காவல்துறையினர் அவரை மீட்டுட்டு போய் பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அவங்க 2 பேரோட உடல்களுக்கு பக்கத்துல லாரி இருக்கான்னு தேடுறாங்க. ஆனா சுத்தி ஒரு சில கிலோமீட்டருக்கு லாரியை காவல்துறையினரால கண்டுபிடிக்கவே முடியல. அதனால அந்த மயக்கத்துல இருந்த நபர் தகவல்களை சொன்னா மட்டும்தான் நம்மால் இந்த விசாரணையை முன்னாடி கொண்டு போக முடியும்னு காவல்துறையினருக்கும் நல்லாவே தெரியுது.
அவர் நல்ல நிலைமைக்கு திரும்புகிற வர காவல்துறையினரும் காத்திருக்காங்க. அவர் ஓரளவு உடல் தேறின பிறகு காவல்துறையினர் அவர்கிட்ட முதல் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொல்ற விஷயம், நானும் என்னுடைய ஓட்டுநரான மக்கன் சிங்கும் பில்கிரியா சாலையில் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தோம். அப்படி எங்களோட லாரியை ஏக்கிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்கார்பியோ கார் எங்கள் லாரியில் வேகமாக வந்து மோதிச்சு. நாங்களும் அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு இறங்கி போய் பார்த்தா அந்த வண்டியில இருந்த நபர்களுக்கு எதுவுமே ஆகலை. அந்த வாகனத்திலேருந்து 6-7 பேர் இறங்குனாங்க. அதில் யாருக்குமே எதுவுமே ஆகலை. அவங்க கிட்ட நாங்கள் நலம் விசாரித்தோம், அவங்களும் எங்ககிட்ட நலம் விசாரிச்சாங்க. எங்களுடைய வாகனத்துக்கு மட்டும்தான் அடிபட்டிருக்கு, நாங்கள் அதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறோம். உங்களுடைய வாகனத்துக்கு ஏதாவது அடிபட்டிருந்தா சொல்லுங்கள், பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் ஷாப் இருக்குது, உங்களுக்கு எதுவும் அடிபடலை இல்லை, ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், மருத்துவமனைக்கு போகலான்னு எங்களை பயங்கரமாக நலம் விசாரிச்சாங்க. இதற்கு தப்பு எங்களுதுன்னு நல்லாவே புரிஞ்சது. அதனால் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டோம். அன்று இரவு 11:30 மணி இருக்கும். நாங்களும் அது காட்டுப்பகுதி அப்படிங்கிற காரணத்தினால வேறு எந்த கடைகளும் இருக்காது அப்படிங்கிற காரணத்தினால அவங்க சொன்ன மாதிரியே அவங்களுக்கு தெரிஞ்ச கடைக்கு போனோம். அந்த கடை வெறும் தள்ளுவண்டி கடை மாதிரி தான் இருந்தது. அங்கே தேநீர்லேருந்து மது வர எல்லாமே இருந்துச்சு. எங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை ஆர்டர் பண்ணி சாப்பிட சொன்னாங்க. நாங்கள் தேநீரை ஆர்டர் பண்ணி குடித்தது மட்டும்தான் எங்களுக்கு ஞாபகம் இருந்தது. கண் திறந்து பார்த்தா எனக்கு பக்கத்தில் என்னுடைய டிரைவர் மோசமான முறையில் இறந்து கிடந்தார். என்னாலையும் எந்திரிக்கவே முடியல. என்னோட உடல்களில் ஏராளமான காயங்கள் இருந்துச்சு. எங்களோட லாரியும் காணோம். அதன் பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது, அந்த நபர்கள் உதவி பண்ண வந்த நபர்கள் கிடையாது, திட்டம் போட்டு திருடி இருக்காங்க அப்படின்னு. காவல்துறையினர் அவர்கள் யாருன்னு உன்னால் அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டப்ப, ரொம்ப நேரம் அவங்க கூட பேசியிருக்கேன் சார், அவங்களை இன்னொரு டைம் பார்த்தா நான் கண்டிப்பாக அடையாளம் காட்டிடுவேன் அவரும் சொல்லியிருக்காரு. காவல்துறையினரும் அந்த ஊர் முழுக்க விசாரணையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை ஆரம்பித்த ஒரு சில நாட்கள்லேயே, அதாவது செப்டம்பர் மாதத்தோட ஆரம்பத்திலேயே எம்டியாக நின்றுட்டு இருந்த அந்த லாரியை காவலர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லாரியை வச்சிருந்த நபர்கிட்ட கேட்கும் பொழுது, இந்த மாதிரியான நபர்கள் எனக்கு வித்துட்டு போனாங்கன்னு சொல்லி ஒரு நபரை அவர் அடையாளம் காட்டாரு. காவல்துறையினரும் அவர் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே இருந்தது ஜெய்கரன் பிரஜாபதி அப்படிங்கிற நபர் தன்னுடைய கூட்டாளிகள் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. காவல்துறையினர் அவரை கைது பண்ணிட்டு போறாங்க. அப்படி அவரை கைது பண்ணிட்டு போகும்பொழுது, எதற்காக கைது பண்ணிட்டு போறீங்கன்னு அந்த பிரஜாபதி கேட்டிருக்காரு. காவல்துறையினர் அவர் பண்ண குற்றத்தையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த பிரஜாபதி, இதற்கெல்லாம் நான் வெறும் வேலையாள் மட்டும்தான், இதற்கெல்லாம் காரணம் என்னுடைய தலைவர், அவரை போய் கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 3ஆம் தேதி அந்த பிரஜாபதியை காவல்துறையினர் கைது பண்றாங்க. அவர் சொன்ன மாதிரியே அவருடைய தலைவரான ஆதேஷ் கம்ராவை செப்டம்பர் 7ஆம் தேதி காவல்துறையினர் கைது பண்றாங்க. அந்த ஆதேஷ் கம்ரா அவரை கைது பண்ணும்போது என்ன நினைச்சாருன்னா, நம்ம பண்ண குற்றத்துக்கு ஏதோ ஒரு தடயம் கிடைச்சிருச்சு போல, அதனாலதான் காவல்துறையினர் நம்மளை கூட்டிட்டு போறாங்க, நம்மளோட முடிவும் இதுதான் அவருன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. காவல்துறையினர் அவரை இழுத்துட்டு போகும்போது, சார் நான் ஒன்றும் சாதாரண குற்றவாளி கிடையாது, நான் எவ்வளவு பெரிய குற்றவாளி தெரியுமா, என்னை அதற்கேற்ற மாதிரி ட்ரீட் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும்னு காவல்துறையினர்கிட்டே சொல்லியிருக்காரு.
காவல்துறையினரும் அவரை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போன பிறகு விசாரணை மேற்கொள்கிறாங்க. அப்படி விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவர் சொன்ன ஒரு பதில் காவல்துறையினரே மிகப்பெரிய ஷாக்குள்ளாக்குச்சு. காரணம், காவல்துறையினர் இந்த கொலையை பற்றி அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் ஒருத்தரை கொலை பண்ணி அவருக்கு சொந்தமான லாரியை எடுத்துகிட்டு போய் அதுல இருந்த கம்பிகளை விற்று பணம் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் யார்கிட்ட விற்றீங்க, எவ்வளவு பணம் பார்த்தீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அவருக்கு இது புரியவே இல்லை. அப்போ அவர் காவல்துறையினர்கிட்ட சொன்னது, சார் நான் இதுவரை 42 பேரை கொலை பண்ணியிருக்கேன், 42 லாரி டிரைவர்ஸ் கிளீனர்ஸை கொலை பண்ணியிருக்கேன். எந்த கொலை எங்கே நடந்துச்சு, எந்த தேதியில் நடந்துச்சு, எந்த மாதிரியான கொலை அப்படிங்க நீங்கள் சரியாக சொன்னால் மட்டும்தான் அதை நான் பண்ணனா இல்லையான்னு என்னால் சொல்ல முடியும். இல்லைன்னா என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் பண்ணுற கொலைகளை என்னால் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு திமிரா அந்த நபர் பதில் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு இதை கேட்ட பிறகுதான் இவர் சாதாரண நபர் கிடையாது, இவர் ஒரு சீரியல் கில்லர்னே தெரிய வருது. ஏன்னா காவல்துறையினர் அந்த ஆதேஷ் கம்ராவை விசாரிச்சுட்டு இருந்ததோ அந்த பிரஜாபதி சொன்ன ஒரே ஒரு கொலைக்காக. ஆனால் அவர் அவரோட வாயிலிருந்தே 42 கொலைகளை சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு. அப்போ அவர் ஒரு சீரியல் கில்லர் தானே. காவல்துறையினருக்கோ ஏகப்பட்ட கேள்விகள் வருது. 42 பேரை கொலை பண்ணியிருக்காரு, ஏதாவது ஒரு முறை கூடவா இவரை குற்றவாளியின் காவல்துறையினரால் நிரூபிக்க முடியலன்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதன் பிறகு காவல்துறையினர் அந்த ஆதேஷ் கம்ரா கிட்ட விஷயங்களை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார், மத்திய பிரதேசத்தோட மண்டிதீப் பகுதியில் நான், என்னுடைய மனைவி, என்னுடைய 5 குழந்தைகள்னு வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்கள் கூட என்னுடைய தந்தையும் இருந்தார். எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் இடையில சுமூகமான உறவு கிடையாது. அதனால 2005வது வருஷத்தோட ஆரம்பத்தில் அவரை விட்டுட்டு நானும் என்னோட மனைவியும் குழந்தைகளும் வேறொரு ஊருக்கு குடிபெயர்ந்து போனோம். அங்கே போன ஒரு சில நாட்கள்லேயே என்னோட மனைவி கூடயும் மனஸ்தாபம் ஏற்பட்டுருச்சு. அவங்க கூட இருந்தும் நான் பிரிஞ்சு வந்துட்டேன். அவங்க கூட இருந்து பிரிஞ்சு வந்த சில நாட்கள் கழிச்சு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் நான் போய் என்னுடைய மகன்களை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதையும் ஒரு சில வருடங்கள் கழிச்சு என்னால் பண்ண முடியலை. 2008வது வருஷத்துல தான் நான் முதல் கொலையே பண்ணேன். அதுவும் எதற்காகனா, நான் ஒரு தையல்காரன். என்னதான் தையல்காரனாக இருந்தாலும் எனக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதனால ஒரு உரிமையாளர்கிட்ட தையல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வேலையில செஞ்சு முடிச்ச பிறகு அந்த உரிமையாளர் எனக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் செஞ்ச வேலைக்கு தானே பணம் கேட்குறேன், அதை ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டப்ப வாக்குவாதம் ஆயிடுச்சு. அவர் என்னை பயங்கரமாக திட்டிட்டாரு. கோபத்தில் பக்கத்தில் இருந்த செங்கலை எடுத்து அவர் தலையிலேயே அடித்து அவரை நான் கொலை பண்ணேன். அதன் காரணத்தினால 2008வது வருஷத்தில் நான் ஜெயிலுக்கு போனேன். ஜெயிலுக்கு போன பிறகுதான் அங்கே ஒரு சில நபர்கள் எனக்கு நண்பர்களானாங்க. அவங்க யார் தெரியுமா? நெடுஞ்சாலைகளில் லாரிகள்லேருந்து சின்ன சின்ன பொருள்களாக கொள்ளையடிக்கிற நபர்கள். அவங்க கிட்ட நான் பேசினேன். அவங்க கிட்ட பேசின பிறகு அவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்ட பிறகு அவங்க சொல்கிறதுலையே சில மாற்றங்களை கொண்டு வந்தா நம்ம சீக்கிரம் பணக்காரன் ஆயிடலாம் போலேயே அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள தோண ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் சிறைச்சாலைக்குள்ளே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு பயங்கரமான திட்டமும் எனக்கு கிடைச்சது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் நானும் அந்த குற்றவாளிகளும் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனேயே அவங்க எல்லாரையும் நான் ஒரு உணவகத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போன பிறகு தனியாக உட்கார வச்சு என்னுடைய திட்டங்களை அவங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தேன்.
நான் இனிமே உங்கள் எல்லாரையும் தலைமை தாங்குறேன். இனி நம்ம லாரியில் உள்ள பொருட்களை மட்டும் கொள்ளையடிக்க போகிறது கிடையாது, லாரியவே கொள்ளையடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அந்த கூட்டாளிகள், அது எப்படி சாத்தியமாகும்? எப்படியும் லாரியில் இரண்டு டிரைவர்கள் இருப்பாங்க, 2 கிளீனர்கள் இருப்பாங்க, 4 பேர்லாம் இருந்தால் நம்ம தப்பிக்கிறது சாத்தியமில்லாத விஷயம், ஈஸியாக மாட்டிப்போம், அதனால சின்ன சின்ன பொருட்களை மட்டும் திருடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அந்த ஆதேஷ் கம்ரா, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், நம்ம வெறும் 2 பேர் மட்டும் இருக்க லாரிகளை டார்கெட் பண்ணலாம், யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வர லாரிகளை மட்டும் டார்கெட் பண்ணலாம், நான் சொல்கிறத நம்புங்க, சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அந்த குற்றவாளிகளும் ஆரம்பத்தில் ஒரு மனதோட தான் இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்கிறாங்க. அவங்க எல்லாரும் திட்டம் போட்ட மாதிரியே 2008வது வருஷத்தோட இறுதி காலகட்டத்தில் ஒரு கொலை முயற்சியை அரங்கேற்றுறாங்க. உதய்புரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதியில் ஒரு லாரி வந்துகிட்டு இருக்கு. அந்த லாரியில் ஒரு கிளீனரும் ஒரு டிரைவரும் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க 2 பேரும் அவங்களோட இலக்கை நோக்கி லாரியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போன பிறகு 2 கார்கள் அந்த லாரியோட வலது பக்கமும் இடது பக்கமும் அந்த லாரியை நிப்பாட்டிருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அந்த ஓட்டுநருக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது. எப்படியாவது நம்ம இந்த இடத்துல இருந்து வெளியே போயாகணும்னு லாரியை வேகமாக இயக்கிட்டு இருக்காரு. ஒரு சில தூரங்கள் போன பிறகு அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய கார் வந்து நிற்குது. அந்த கார்ல இருந்து ஆதேஷ் கம்ராவும் அவருடைய கூட்டாளிகளும் இறங்குறாங்க. இறங்கின பிறகு அந்த லாரியை நிறுத்த முயற்சி பண்ணிட்டு இருந்த அந்த 2 கார்களையும் அதில் உள்ள நபர்களையும் அவங்க அடிச்சு விரட்டிடுறாங்க. அதன் பிறகு அந்த லாரி ஓட்டுநரும் கிளீனரும் கீழே இறங்கி அந்த ஆதேஷ் கம்ராவுக்கும் அவரோட குழுவினருக்கும் நன்றிகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, இந்த மாதிரியான விஷயம் இங்கே நிறையவே நடக்கும், வாங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போங்க, நல்லா பயத்தோட தெரியுறீங்க, நல்லா சாப்பிட்டு போங்க, இரவு நேரம், அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போங்கன்னு அந்த லாரி ஓட்டுநர்கிட்டையும் கிளீனர்கிட்டையும் ஆதேஷ் கம்ரா பேசியிருக்காரு. அவங்களும் அதை நம்பி அவர் கூட்டிகிட்டு போன ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த இடம் சிறிய தள்ளுவண்டி கடை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே எல்லாமே இருக்குது. அவங்களும் அவங்க நினச்சதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட ஒரு சில நேரத்திலேயே அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்த பிறகு அவங்களோட கழுத்தை நெரிச்சிடுறாங்க. 2 பேரும் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத அந்த ஆதேஷ் கம்ரா உறுதி பண்ண பிறகு அந்த லாரியில் அவரும் அவருடைய குழுவினர்களும் ஏறுறாங்க. அந்த லாரியிலேயே அந்த உடல்களையும் ஏற்றுறாங்க. ஏற்றின பிறகு ஒரு உடலை ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டோட மைய பகுதியில் போடுறாங்க. இன்னொரு உடலை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத இடத்தோட பள்ளத்தாக்கில் வீசுறாங்க. அதன் பிறகு அந்த லாரியில் உள்ள பொருட்களையும் லாரியையும் வித்த பிறகு 8 லட்சம் பணம் அவங்களுக்கு கிடைக்கிது. அந்த 8 பேர் கொண்ட குழுவுக்கு இவ்வளவு பணம் ஒரே ஒரு திருட்டில் கிடைச்சதுனால, அதுவும் 2008வது வருஷத்திலே இது கிடைச்சிருக்கு. அதனால நம்ம சீக்கிரமாக பணக்காரனாயிடலாம் அப்படிங்கிறத நம்பின அந்த குழுவினரும் அவர் கூட சேர்ந்து அந்த கொலைகளை அடிக்கடி பண்ண
நம்ம சேனலில் கிரைம் ரிலேட்டடான வீடியோஸும் மிஸ்டீரியஸ் ரிலேட்டடான வீடியோஸும் சரியாக 2 நாள் இடைவெளிக்கு அப்புறம் 3வது நாள் ஒரு காணொலியாக பதிவேற்றப்படும். இதெல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும், என்னோட எடிட்டிங்க்கும் நரேஷனுக்கும் 5 ஸ்டாருக்கு எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங்காக கொடுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு 50 லைக்கும் 30 கமெண்ட்டும் வந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதற்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அதிகமாக பேசாமல் வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஆரம்பிக்கிறாங்க. 2008ஓட இறுதி காலகட்டத்திலேருந்து 2010ஓட முதல் காலகட்டம் வரை 10க்கும் மேற்பட்ட லாரி டிரைவர்களையும் கிளீனர்களையும் அந்த ஆதேஷ் கம்ராவும் அவருடைய குழுவினர்களும் கொலை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ற, ஒரு இடத்துல கூட அவங்க மாட்டிக்கலையா? எந்த ஒரு இடத்துலையும் காவல்துறையினரால் அவங்கள கைது பண்ணவே முடியலையா அப்படின்னு கேட்டப்ப, அங்கதான் அந்த ஆதேஷ் கம்ராவின் துல்லியமான திட்டமிடும் திறன் நமக்கே தெரிய வருது. எந்த வகையிலனா அவர் ஒரே இடத்துல திருட்டுகளை மேற்கொண்டுட்டு இருந்தா கண்டிப்பா மாட்டிப்பாரு. அதே மாதிரி ஒரே காலகட்டத்தில் பண்ணாலும் கண்டிப்பா மாட்டிப்பாரு. அதனால அவர் ஏராளமான இடங்கள்ல திட்டமிட்டு அந்த விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி கிடையாது, ஒரு சமச்சீரற்ற கால இடைவெளியில அந்த குற்றங்களை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ் இப்படி பல மாநிலங்கள்ல பல நேரங்களில் திட்டமிட்டபடி கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சமச்சீரற்ற கால இடைவெளியில தான் அந்த கொலைகளையும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கொலை பண்ண பிறகு அந்த உடல்களை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போட்டுருவாங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் அப்படிங்கிற காரணத்தினால அந்த உடல்களை யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் தடயமாக இருக்கிறது அந்த உடல்கள் அழுகும் பொழுது வர வாசனை தான். அப்படி போய் தேடி கண்டுபிடிச்சாலும் அந்த உடல்கள் கிட்டத்தட்ட முழுவதும் சிதலம் அடைஞ்சிருக்கும். சிதலம் அடைஞ்சனால அது யாரு அப்படிங்கிறத காவல்துறையினரால் கண்டுபிடிக்கவே முடியாது. அங்கே இறந்து கிடக்கிற நபர் யாரு, அவர் எப்படி கொலை செய்யப்பட்டிருப்பா அப்படிங்கிற தடயங்கள் கிடைக்காம நம்மளை காவல்துறையினரால நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர துல்லியமா திட்டம் போட்டு விஷயங்களை பண்ணியிருந்திருக்காரு. அவர் கொள்ளைகளை அரங்கேற்ற இடத்துலையும் கூட அவர்களை கொலை பண்ண பிறகு உயிர் போயிருச்சான்னு முதல்ல உறுதி பண்ணுவார். அந்த இடத்தை சுற்றி அவரோட தடயமோ இல்லைன்னா அவருடைய கூட்டாளிகளோட தடயமோ இருந்துச்சுன்னா அதையும் கையோட எடுத்துட்டு போயிடுவார். அந்த அளவுக்கு பயங்கர துல்லியமாக திட்டம் போட்டு விஷயங்களை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் 2010லேருந்து 14 இந்த வருஷத்துக்கு இடையில ஏராளமான லாரி டிரைவர்ஸை அவங்க கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவரும் அவருடைய கூட்டாளிகளும் அடிக்கடி மாட்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த 4 வருஷ கேப்ல 5 முறை காவல்துறையினரால் அவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனால் அதில் கொடுமையான விஷயமே, ஒரு முறை கூட காவல்துறையினரால் இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கவும் முடியல. இவங்களால கொலை செய்யப்பட்ட நபர்களோட எச்சங்களையும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுதுதான் அங்கே விசாரிச்சுட்டு இருந்த காவல்துறையினருக்கு அந்த ஆதேஷ் கம்ராவோட பிரில்லியன்ஸ் தெளிவாக தெரிய வருது. அதன் பிறகும் ஏராளமான கொலைகளை அந்த ஆதேஷ் கம்ராவும் அவருடைய கூட்டாளிகளும் பண்றாங்க. ஆனால் 2017வது வருஷத்தோட இறுதி காலகட்டத்தில் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. நம்ம இதவே பண்ணிட்டு இருந்தா, நம்ம கூட்டாளிகள் கூடவே பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல மாட்டிப்போம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய கூட்டாளி இந்த விஷயத்தை பற்றி வெளியே சொன்னானா நமக்கு கிடைக்கிற தண்டனை ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால இந்த கூட்டத்திலேருந்து வெளியேறி தனியாக பண்ணுறதா சிறந்தது அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. ஆனால் அவருக்கு லாரி ஓட்ட தெரிஞ்ச ஒரே ஒரு நபர் மட்டும் தேவைப்படுறாரு. நம்பிக்கையான ஒரு நபரை தேடுறாரு. 2018வது வருஷத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் அவர் ஒரு உணவகத்தில் உணவு எடுத்துட்டு இருக்கும் பொழுது அவர் ஜெயிலில் பார்த்த ஒரு நபரை பார்க்குறாரு. 30 வயதான ஜெய்கரன் பிரஜாபதி அப்படிங்கிற நபரை பார்த்த அவர் அவர்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த ஆதேஷ் கம்ராவுக்கு அப்போ தெரியல இவர் தான் அவர் பண்ண குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாரு அப்படின்னு. அந்த ஜெய்கரன் பிரஜாபதி கிட்ட போய் பேசும் பொழுது அவர் விஷயங்களை சொல்றாரு. அந்த பிரஜாபதியும் சின்ன சின்ன குற்றங்களில் ஈடுபட்ட நபர் தான். அவருக்கும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கு. ஆனால் இந்த முறை அந்த ஆதேஷ் கம்ராவோட திட்டமே வேற. ஏன்னா ஒரே மாதிரியான குற்றத்தை நம்ம பண்ணிட்டே இருந்தால் காவல்துறையினர் நம்மளை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதற்கு முன்னாடி நம்ம மாட்டாமல் இருந்தோம், அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ காவல்துறையினர் நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நம்மளோட திட்டத்தை மாற்றலாம்னு நினைச்சவர் அந்த ஜெய்கரன் பிரஜாபதி கிட்ட அவரோட திட்டத்தை சொல்றாரு. இப்போ நம்ம லாரியில் உள்ள பொருட்களை கொள்ளையடிக்க போகிறது கிடையாது. அவர் அவருடைய திட்டத்தை அந்த பிரஜாபதி கிட்ட எடுத்து சொல்றாரு. என்னன்னா, லாரி பொருட்கள் இருக்கும் பொழுது நம்ம கொள்ளையடிக்க போகிறது கிடையாது.
அந்த பொருட்களை இறக்கி விட்டுட்டு தனியாக பொருட்களை இல்லாமல் வர லாரிகளை தான் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். அதுவும் 2 பேர் இருக்கிறனால அவங்கள நம்ப வச்சு தான் நம்மளால் கொலை பண்ண முடியும், அவங்க கிட்ட போராட முடியாது. அதனால் எம்டியாக வர லாரி டிரைவர்களோட மனநிலை எப்படி இருக்கணும்னா, எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு தான் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு சவாரி கிடைச்சா பரவாயில்லையேன்னு அவங்க கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கும் பொழுது அப்படி காலி வர லாரியோட டிரைவர்கள் கிட்ட எங்களுடைய ஒரு சில பொருட்கள் இங்கே இருக்குது, எங்களுடைய கிராமத்துக்கு ஏற்றிட்டு போகணும், உங்களுக்கு குறிப்பிட்ட பணத்தை நாங்கள் தந்துடுறோம்னு சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அந்த லாரி ஓட்டுநர்களும் சும்மா போகிறதுக்கு ஏதோ ஒரு பணம் கிடைச்சா நல்லது தானேன்னு அவங்களும் ஒத்துப்பாங்க. அப்படி ஒத்துக்கும் பிறகு அவங்கள சாப்பிட்றதுக்கு நம்ம கூப்பிடணும், அதே மாதிரி வழக்கமான விஷயங்களை பண்ண போகிறோன்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த பிரஜாபதியும் இவர் என்னதான் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலான்னு அவரும் காத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க 2 பேரும் கூட்டணி அமைச்ச ஒரு சில நாட்கள்லேயே முதல் கொள்ளையை அரங்கேற்றுறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே எம்டியா வந்த ஒரு லாரியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இரவு நேரத்தில் காட்டுக்குள்ளே வந்த அந்த லாரியை நிப்பாட்டி, எங்களுடைய மாடுகள் ஒரு சிலது இங்கே நிற்குது, எங்களுடைய கிராமம் இங்கே தான் 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அங்கே எங்களை இறக்கி விட்டுருங்க, இறக்கி விட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட பணத்தை உங்களுக்கு தரோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த டிரைவரும் நமக்கு பணம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு. அவங்களோட கிராமத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் எனக்கு பசிக்குது, உங்களுக்கு பசிக்குதான்னு அந்த லாரி ஓட்டுநர்கிட்டையும் கிளீனர்கிட்டையும் அந்த ஆதேஷ் கம்ரா கேட்டிருக்காரு. அவங்களும் ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லவும் அவர் பக்கத்தில் உள்ள ஒரு கடையில் டீயை வாங்கிட்டு வராரு. அதில் மயக்கம் இருந்த அவங்களுக்கே தெரியாமல் கலந்த அந்த ஆதேஷ் கம்ரா அவங்கள குடிக்க சொல்கிறாரு. அவங்க குடித்த பிறகு அவங்க 2 பேரும் மயங்கி விழுந்துடுறாங்க. அதன் பிறகு வழக்கம் போல் அவங்கள கொலை பண்ணி அவங்களோட உடல்களை யாருக்கும் தெரியாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அந்த லாரியை மட்டும் விற்கிறாங்க. அப்படி லாரியை விற்ற உடனே 2 பேருக்கு மட்டும் தேவையான அளவு நிறையா பணம் கிடைக்குது. அந்த பிரஜாபதிக்கும் இந்த திட்டம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதுவரை சின்ன சின்ன திருட்டுகளில் ஈடுபட்டிருந்த அவருக்கு லாபம் பெருசாக கிடைக்கல. காவல்துறையினர்கிட்டையும் அவர் அடிக்கடி மாட்டியிருக்காரு. அதனால இவர் பண்ற அந்த விஷயம் அவருக்கு நிறைய பணத்தை கொடுக்கவும் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 2018 ஜனவரி மாதத்தோட ஆரம்பத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரை 20க்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்களை இவங்க 2 பேரும் மட்டும் சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. இதுல மிகப்பெரிய ட்விஸ்டே என்ன தெரியுமா? காவல்துறையினர் இந்த விஷயங்களெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு அந்த ஆதேஷ் கம்ரா கிட்ட இறுதியா நீங்க பண்ண கொள்ளை முயற்சியில எடுத்துக்கிட்ட கம்பிகளையெல்லாம் எங்க வித்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த ஆதேஷ் கம்ரா, சார் நான் தொழிலுக்கு போய் கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேல ஆகுது, நீங்க எதை பத்தி கேட்குறீங்கன்னு எனக்கு தெளிவா தெரியல, இதுவரை நான் பண்ண எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இனிமே என்கிட்ட இந்த விஷயங்களை கேட்காதீங்க, இனிமே இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்காதீங்க, நீங்க இப்ப விசாரிச்சுட்டு இருக்க கொலைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அந்த ஆதேஷ் கம்ரா சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் அந்த பிரஜாபதி கிட்ட போய் மீண்டும் விசாரிக்கிறாங்க. அதற்கு அந்த பிரஜாபதி சொன்ன விஷயம் காவல்துறையினருக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் அமைஞ்சது. ஆகஸ்ட் மாதத்தோட தொடக்கத்துல அந்த ஆதேஷ் கம்ராவும் பிரஜாபதியும் ஒரு கொள்ளை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அப்படி கொள்ளை முயற்சியில அவங்க சக்சஸும் அடைஞ்சிடறாங்க. அந்த கொலை பண்ண உடல்களை லாரியில எடுத்துட்டு போகும் பொழுது அந்த உடல்கள் கியர் பாக்ஸ்ல இடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கோபம் அடைஞ்ச அந்த ஆதேஷ் கம்ரா அவங்களோட உடல்களை லாரியோட வீலுக்கு கீழே வச்சு அந்த பிரஜாபதியை அந்த உடல்கள் மேலே ஏற்க சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 4-5 முறை லாரியை வச்சு அந்த உடல்கள் மேலே ஏற்றி இறக்கின பிறகு அந்த உடல்கள் தரையோட தரையாக ஒட்டிடுது. அந்த ரோட்டில் பெருசாக ஆள் நடமாட்டம் இருக்காது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அந்த உடல் கிட்டத்தட்ட முழுசாக நஞ்சு போன காரணத்தினாலையும்
அவங்க யாருன்னு காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு உறுதி பண்ண பிறகுதான் அந்த ஆதேஷ் கம்ரா அந்த பிரஜாபதியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. அப்படி அந்த வாகனத்தில் போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பிரஜாபதி ஆதேஷ் கம்ரா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறாரு. எதற்காக நீங்கள் ஓட்டுநர்களை கொலை பண்ணுறீங்க, கொள்ளையடிக்கிறதோடு நிப்பாட்டிக்கலாமில்ல அப்படின்னு கேட்டப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே, ஓட்டுநர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஓட்டுநர்களோட வாழ்க்கை ரொம்பவே கஷ்டமானது, அதனால நான் அவங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்குறேன், அவங்களோட வேதனையிலேருந்து வெளியேற்றுறதுக்காக தான் நான் அவங்கள கொலை பண்ணுறேன். நான் கொலை பண்ண பிறகு அவங்க இறந்து போயிட்டா அவங்க கஷ்டப்பட்டு வண்டி ஓட்ட வேண்டாம் இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பிரஜாபதிக்கு நம்மளும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் போல தோணியிருக்கு. அதனால அந்த ஆதேஷ் கம்ராவுக்கு தெரியாம அவரே தனியாக ஒரு குழுவை ஃபார்ம் பண்றாரு. அந்த குழுவை உருவாக்கின பிறகு ஆகஸ்ட் 13ஆம் தேதி அவங்க நினைச்ச மாதிரியே நம்ம ஆரம்பத்தில் பார்த்த கம்பிகளை ஏற்றிட்டு வந்த அந்த லாரியை டார்கெட் பண்ணி அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, கொலையும் பண்றாங்க. ஆனா இதுல ஆதேஷ் கம்ராவுக்கும் அந்த பிரஜாபதிக்கும் இருந்த வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆதேஷ் கம்ரா கொலைகளை பண்ண பிறகு அந்த இரண்டு நபர்களும் இறந்துட்டாங்களான்னு முதல்ல உறுதி பண்ணுவார். இறந்த உடல்களை அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒரு சில கிலோமீட்டர்கள் தள்ளி தான் டிஸ்போஸ் பண்ணுவார். இரண்டு உடல்களையும் வேறு வேறு இடத்துல டிஸ்போஸ் பண்ணுவார். ஏதோ ஒரு காடுகள்லையோ பள்ளத்தாக்குலையோ குளத்துலையோ யாரும் நடமாட்டம் இல்லாத பாலத்திலேயே விட்டுட்டு போயிடுவார். ஆனால் அந்த பிரஜாபதியும் அவருடைய குழுவினர்களும் அந்த இரண்டு பேரையும் பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. அவங்க இறந்துட்டாங்களா இல்லையான்னு உறுதி பண்ணாமலே அந்த இடத்துல இருந்து லாரியை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால தான் அந்த பிரஜாபதி மாட்டிக்கிட்டாரு. காவல்துறையினர் அந்த பிரஜாபதி கிட்ட, இந்த வழக்குல தான் அந்த ஆதேஷ் கம்ராவுக்கு சம்மந்தமே இல்லையே, அப்புறம் எதுக்கு அவரை மாட்டி விட்ட அப்படின்னு கேட்டப்ப, ஆமா எனக்கும் நல்லா தெரியும், அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு கொலையை பண்ண நானே மாட்டிக்கும் பொழுது இத்தனை கொலைகளை பண்ண அவர் எதற்கு மாட்டிக்காம வெளியே சந்தோஷமா இருக்கணும், அதனாலதான் அவரை நான் மாட்டி விட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினருக்கு அப்பதான் அந்த ஆதேஷ் கம்ராவுக்கும் இந்த பிரஜாபதிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் புரிய வருது. ஆதேஷ் கம்ரா கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேல இந்த விஷயங்களை பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனா ஒரு முறை கூட அவர் தான் குற்றவாளின்னு காவல்துறையினரால நிரூபிக்கவே முடியல. ஆனா இந்த பிரஜாபதி பண்ண முதல் கொலையிலேயே அவர் விட்டு வச்ச ஒரு சாட்சியத்தின் காரணத்தினால மாட்டிக்கிட்டாரு. காவல்துறையினர் மீண்டும் அந்த ஆதேஷ் கம்ரா கிட்ட போறாங்க. போன பிறகு நீங்க இறுதியா கொலை பண்ண இடத்துல உள்ள எச்சங்களை காட்டுங்க, நாங்க அதெல்லாம் சமர்ப்பிக்கணும்னு கேட்குறாங்க. அவரும் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போனப்ப ஒரு சில மனிதர்களோட எலும்பு கூடுகளையும் சிதைந்த உடல்களையும் மட்டும்தான் காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியுது. உங்களுக்கு இவங்களையெல்லாம் கொலை பண்ணும்போது வருத்தமா இல்லையா அப்படின்னு அந்த ஆதேஷ் கம்ரா கிட்ட காவல்துறையினர் கேட்டப்ப, எனக்கு வருத்தம்லாம் இல்லைங்க, எனக்கு இப்போ இருக்க ஒரே ஒரு வருத்தம், நான் நம்பின ஒரு கூட்டாளி எனக்கு துரோகத்தை பண்ணிட்டான், அவனால தான் நான் இப்போ மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போகப்படுது. அவருக்கு இப்போதைக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கணும், இன்னும் இந்த வழக்கு நிலுவையில தான் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதோட முழு தகவல் கிடைச்சா இந்த எடிட்டிங்கோட எண்டில் நான் அதையும் அட்டாச் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு புரியுதா எதற்காக ஓட்டுநர்களையும் அவங்களோட உறவினர்களையும் இந்த காணொலியை முழுசாக பார்க்க சொன்னேன்? யாரோ ஒருத்தங்க எவ்வளோ பெரிய இடத்துல உங்களுக்கு ஒரு உதவியை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருங்க. அவங்க கூட போய் சாப்பிட்றதோ நேரம் செலவிடுறதோ வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். குறிப்பாக அடையாளம் தெரியாத நபர்கள் கிட்டையும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையும் தான். ஏன்னா அவங்களுக்கு நன்றின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொன்னாலே அவங்க பண்ண உதவிக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். இப்படி உண்மையிலேயே உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நன்றியை தவிர வேற எதையும் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க.
அதனால இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டில் வாகனத்தை ஓட்டி போகிற ஒருத்தங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அவேர்னஸோடு இருங்க. லாரி ஓட்டுற ஓட்டுநர்களுக்காக இந்த வீடியோவை நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, இந்த மாதிரியான எந்த விஷயம் தோணினாலும் அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.